கதிரவனின் கனல் காட்டமாக இருக்கின்றது. இந்த காட்டமான கனலை கனரக வாகனங்களிலிருந்து வெளியேறுகின்ற கரும்புகை கடுமையாக இந்த கனலை சேமித்து வைக்குமா. அதனால் இந்த வாயுமண்டலத்தினுடைய வெப்பநிலை கணிசமாக கடுமையாக அதிகரிக்கின்றது. அதனால் வெளியே கதிர தலை காட்டக்கூட கடுமையான வெப்பமாக இருக்கின்றது. கனல் போல் கொதிக்கின்றது, கடுமையாக வேர்க்கின்றது, மூளை கொஞ்சம் மயங்குகிறது. அதனால் இந்த கதிரவனினுடைய கனலை, காட்டமான கனலை கட்டுப்படுத்துவதற்கு இந்த கனரக வாகனங்களிலிருந்து வெளியேறுகின்ற கரும்புகையை கட்டுப்படுத்த வேண்டும். அவ்வாறு கட்டுப்படுத்தினால் ஓசோன் மண்டலத்தில் உள்ள ஓட்டை கூட அடைக்கப்பட்டு விடுமாம். எனக்கு தெரிந்து இரண்டு முறைதான் ஓசோனுடைய ஓசோனில் உள்ள ஓட்டையானது ஒட்ட மூடியது. ஒன்று, இந்த ராமதாஸ் வந்து ஒரு ஏழு எட்டு நாள் வந்து கடும் போராட்டம், வாகனங்களை தடுத்தார். அப்போ வந்து இந்த கரும்புகை கட்டுப்பட்டு ஓசோனில் ஓட்டை மூடிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த கொரோனா வந்தது பாருங்கள். அந்த கொரோனா அப்போ வந்து உலகம் முழுக்க வாகனத்தை நிறுத்தியிருந்தாங்க. இந்த வாயு கனரக வாயுவால் தான் கனரக வாயுவால் இந்த காற்று கல கடுமையாக பாதிக்கப்பட்டு கரோனா என்ற கிருமி பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்பவும் ஓசோனுடைய ஓட்டை ஒட்டப்பட்டது. அதனால் இந்த இனி வந்து எல்லாம் ஒரு முன்னேற்றமாக அனைவரும் வாயு வாகனத்தை இது வாயு இது கரும்புகையை கக்குகின்ற கனரக வா வாகனங்களை எல்லாம் கரண்டில் இயக்குகின்ற காலம் வராதோ என நாம் க கண் கருத தோணுகிறது. ஏன் ட்ரெயின்லாம் ஓடுது பாருங்கள், ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் கரண்ட்டில். அதுபோல் இந்த மின் பாதையாக்கலாம், மின்சார பஸ்ஸு வாகனங்களை விட்டு அது அரசு சம் பணம் வாங்கிக்கிட்டு. ஏன்னா ஒரு நாட்டில் நாம் மூக்கு வழியாக உடம்புக்கு சுவாசிக்கிற காற்றை எவ்வளவு வாகனம் எத்தனை நாட்டில் எவ்வளவு நேரம் எவ்வளவு தான் கெடுக்கிறது. கெடுக்கிறதுக்கு மாசுபடுறதுக்கும் ஒரு அளவு இல்லையா? ஆக அளவுக்கு மீறி மாசுபாடு இருக்குது நம்ம வாழுகிற வாயுமண்டலம். அதனால் வாழும் உயிரினங்கள் வாட்டமடைகின்றன, படாத பாடுபடுகின்றன. புரியுதுங்களா? அதனால் இந்த கரண்ட்டு வாகனத்துக்கு மின் வாகனத்தை அறிமுகப்படுத்த வேண்டும் அரசு. அப்படின்னா தான் நம்ம மிக சிரமம் இல்லாமல் வாழலாம். இல்லையேல் மிக பாதிக்கப்படுவோம் என தோணுகின்றது. சரி, இந்த கனலை கட்டுப்படுத்த கனரக வாகனங்களையும் கட்டுப்படுத்துவோமாக.